நன்றி உணர்வுங்கிறது தான் வேரிலிருந்து விழுது வரை இன்னைக்கு எல்லாருக்கும் குறைஞ்சிக்கிட்டே வருதுமா. நமக்கு அது வேணும். எத்தனை பேர் நாம நன்றி உணர்வோம். நன்றி உணர்வோட இருக்கிறதுனா என்ன தெரியுமா? தடுக்கி விழும்போது கையை பிடிச்சி தூக்கி விட்டவங்களுக்கு thanks சொல்றது மட்டுமே கிடையாது. இன்று நான் என்னவாக இருக்கிறேனோ அதற்கு நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் யாரெல்லாம் காரணமாக இருக்கிறார்களோ ஒரு முறையேனும் அவர்களை நினைத்து பார்ப்பதும், நமக்கு அவங்க உதவினா மாதிரி நாம அடுத்தவங்களுக்கு என்ன செய்ய முடியும்னு யோசிக்கிறது மட்டும்தான் நன்றி உணர்வு. அது இப்போ குறைஞ்சு போச்சு, நிறைய குறைஞ்சு போச்சு. ஒருத்தர்கிட்ட உதவி வாங்குற வரைக்கும் நம்மளுடைய முகம் இருக்கே, அது ஒரு விதமான முகம், முகமூடிகள் நிறைந்த முகம் இது. எந்த மாதிரி பேசுவோம் தெரியுமா? இவங்களால ஒரு உதவி ஆணும்னா பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் எல்லாத்தையும் கலந்து பேசுவோம் வார்த்தையில். உங்களை மாதிரி வராது, உங்களை மாதிரி கிடையாது, பார்த்ததே இல்லை. சரி, அவங்களால அந்த உதவி கிடைச்சாச்சு, அதே உணர்வோட நாம் எத்தனை காலத்துக்கு தொடருவோம்? உதவி செஞ்சவங்கள்ட்ட போய் நன்றின்னு சொல்வதை கூட நாம் மறந்து போய் விடுகிறோம். இது வேரிலிருந்து விழுது வரை.